கிராமத்துக்குள்ள போனோம்னா வன்னியர்கள் வந்துட்டு குறைந்தது 70 விழுக்காடு இருப்பாங்க அந்த கிராமத்துல. ஆனா மற்ற சமூகங்கள்லாம் வந்துட்டு 30 விழுக்காடு இருப்பாங்க. அந்த 30 விழுக்காட்டுல குறைந்தது ஒரு 10 சமூகம் இருக்கும். அந்த 30 விழுக்காட்டுல குறைந்தது 10 விழுக்காடு அரசாங்க வேலையில இருப்பாங்க. ஆனா இந்த 70 விழுக்காடு இருக்கின்ற இந்த சமூகத்துல ஒரு 2லிருந்து 3 விழுக்காடு தான் அரசு வேலையில் இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை. இதை வந்துட்டு அதிமுகவில் இருக்கின்ற வன்னியர்களும் திமுகவில் இருக்கின்ற வன்னியர்களும் காலம் காலமாக நீங்கள் அந்த இயக்கங்களுக்கு வாக்களிக்கிறீங்க. ஆனால் அந்த இயக்கங்கள் கொடுக்கின்ற இடத்தில் இருந்தும் கொடுக்க மறுக்கிறது. ஆனால் கொடுக்கின்ற இடத்தில் இல்லாத இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த இயக்கம் அதை கேட்கின்ற இடத்தில் இருக்கிறது. கேட்கிறார்கள், அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள். மறுக்கும் பொழுது போராட்டம் என்று களத்திற்கு வருகிறார்கள். போராடினால் அவர்களை வன்முறையாளர்கள் என்று சித்தரிக்கிறார்கள். வன்னியர்களின் ஒரு பகுதி அந்த எதிரணியில நின்னுகிட்டு உங்களுக்காக உரிமை கேட்கின்றவர்களையே நீங்களும் எதிர்த்தால் நாளைக்கு உங்களுக்கு யார் உரிமை வாங்கி கொடுப்பான்? வன்னியர்கள் வன்முறையாளர்கள் அப்படின்னு யார் சொல்றான்? திமுக காரன் சொல்றான், அதிமுக காரன் சொல்றான். வன்னியர்களை வன்முறையாளர்களாக மாற்றியது யாரு? இந்த அரசு. வன்னியர்களை போராட்டத்திற்கு தள்ளியது யாரு? இந்த அரசு, ஆட்சியாளர்கள். நல்லா யோசிச்சு பாருங்க அன்பு வன்னிய மக்களே. இன்னைக்கு போராடலை, நேத்து போராடலை, 4 நாளைக்கு முன்னாடி போராடலை, 4 வருஷத்துக்கு முன்னாடி போராடலை, 40 ஆண்டு காலமா உங்களுடைய போராட்டம் தமிழ்நாட்டில் தொடருது. 40 ஆண்டு காலத்துல எத்தனையோ முதலமைச்சர்கள் வந்து போயிட்டாங்க. எல்லா முதலமைச்சர்கள்கிட்டையும் மருத்துவர் ஐயா என்ற அந்த போராளி தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காரு வன்னியர்களுக்கான உரிமையை. பல சமூகத்தின் உரிமைகளை கேட்டாரு, பல சமூகத்துக்கான உரிமைகளை அவரால் பெற்றுக் கொடுக்க முடிந்தது. ஆனா வன்னியர்களுக்கான உரிமை என்று வரும்பொழுது மட்டும் ஆட்சியாளர்கள் ஒற்றை காலில் நிற்கிறார்கள், வன்னியர்களுக்கான உரிமை கொடுக்க கூடாது என்பதில். அந்த இயக்கத்திற்கு வன்னியர்களில் 75 விழுக்காடு மக்கள் நீங்க வாக்களிக்கிறீங்க. எத்தனை விழுக்காடு? 75 விழுக்காடு மக்கள் திமுக, அதிமுக இன்னும் இருக்கின்ற பிற கட்சிகளுக்கு வாக்களிக்கிறீங்க. மருத்துவர் ஐயாவின் பின்னாடி நிற்பது வன்னியர்களில் 25 விழுக்காடு மக்கள் நிற்கிறாங்க. 25 விழுக்காடுக்கும் உள்ளான மக்கள் தான் மருத்துவர் ஐயாவின் பின்னாடி நிற்கிறாங்க. அந்த 25 விழுக்காட்டை கடந்து 50 விழுக்காடு மக்கள் மருத்துவர் ஐயாவின் பின்னாடி நின்று பாருங்க. திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கே வராது. 50 விழுக்காடு வன்னியர்கள் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சியின் பின்னாடி நின்னீங்கன்னா கேட்கின்ற இடத்தில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள், கொடுக்கின்ற இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள்.
யாருக்கும் நீங்க அநியாயம் செய்ய போறது இல்லை. நீங்க கேட்கறது உங்க உரிமை. உங்க உரிமையும் உங்களால எடுக்க முடியும். எல்லா சமூகத்தின் மக்களுக்குமான சமநீதியையும் உங்களால கொடுக்க முடியும். ஏன்னா கேட்கின்ற இடத்தில் இருக்கின்ற நீங்கள் கொடுக்கின்ற இடத்திற்கு மாற வேண்டியவர்கள் அல்ல, மாறி இருக்க வேண்டியவர்கள். ஆனா நீங்க உங்களுக்கு உள்ள ஒற்றுமை இல்லை. திமுகவில் இன்னைக்கு திமுக, நாளைக்கு அதிமுக, அப்புறம் பிஜேபி, பிறகு காங்கிரஸ், இப்படி நீங்க உங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கின்ற எல்லா இயக்கத்துக்கும் ஓட்டு போடுறீங்க. ஆனால் உங்களுடைய உரிமைக்காக நிற்கின்ற இயக்கத்துக்கு பின்னாடி நிற்க வேண்டிய நீங்கள் அந்த இயக்கத்தை நீங்களே குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கேட்கும் பொழுது தமிழ்நாடு அரசு எவ்வளவு பெரிய பொய் தகவல்களை எல்லாம் இப்ப வெளியிட்டு இருக்குன்னு பார்க்கிறோம். 20 விழுக்காடு எம்பிசி இடஒதுக்கீட்டுல 19.5 விழுக்காட்டை வன்னியர்கள் பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை இப்போ உலாவ விட்டுருக்காங்க. கேவலமா பேசக்கூடாதுன்னு பாக்குறேன், ஏன்னா நம்மளுடைய வாயை நம்மளே கெடுத்துக்கூடாது. ஏனென்றால் இதையெல்லாம் கேட்கும் பொழுது கெட்ட வார்த்தை தான் நமக்கு வருது. முடிந்த வரைக்கும் இதெல்லாம் தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இருப்பது 20 விழுக்காடு. 20 விழுக்காட்டிற்கு உரிமையான சமூகங்கள் வந்துட்டு 115 சமூகங்கள். 115 சமூகங்கள்ல வன்னியர் சமூகம் மட்டுமே 14.5 விழுக்காடு. இன்னும் இருக்கின்ற 105 சமூகங்களும் சேர்ந்து 6 விழுக்காடு இருக்காங்க. அந்த 6 விழுக்காடு இருக்கின்ற சமூகங்கள், அந்த 6 விழுக்காடு இருக்கின்ற இந்த 114 சமூகங்களும் இதுவரையில் வேலை வாய்ப்புல இடம்பெறவே இல்லையா? கல்வியில இடம்பெறவே இல்லையா? 19 விழுக்காட்டை வன்னியர்கள் மட்டுமே அனுபவித்து விட்டால், அப்படி என்றால் இந்த 115 சமூகங்களும் அனுபவித்த இடஒதுக்கீடு எங்கே? அவர்கள் எப்படி இடஒதுக்கீட்டில் பங்கு பெற்றார்கள்? அவர்கள் எப்படி இடஒதுக்கீட்டை அனுபவித்தார்கள், அனுபவிக்கிறார்கள், அல்லது அவர்களுக்கான இடஒதுக்கீடு எங்கே என்ற கேள்வி வருதில்லை. ஆனால் அவர்களும் இடஒதுக்கீட்டில் உள்ள போயிட்டு இருக்காங்கல்ல. 19.5 விழுக்காட்டை ஒரே சமூகம் அனுபவிக்கிறது என்பது உண்மையானால் இவர்களுக்கான இடஒதுக்கீடு பிரதிநிதித்துவம் எங்கிருந்து வந்தது? அல்லது அவர்கள் பாதிக்கப்படுகிறார்களா? வன்னியர்கள் மட்டுமே அனைத்து இடஒதுக்கீட்டுகளையும் அனுபவிக்கிறார்களா? அப்படி அனுபவித்தால் அதுவும் மிகப்பெரிய குற்றம் இல்லையா? இடஒதுக்கீடு என்பது 20 விழுக்காடு எம்பிசி, 20 விழுக்காட்டில் ஒரே சமூகம் 19.5 விழுக்காட்டை அனுபவிக்கிறது என்று தமிழக அரசு ஆர்டிஐ கொடுத்திருக்கின்ற தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பெறப்பட்ட அந்த ஆர்டிஐ என்று சொல்லப்படுகின்ற அந்த தகவல் உண்மையானதா இருந்தா இது சமூக நீதியா? வன்னியர்கள் கேட்பது ஏற்கனவே சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 10.5 விழுக்காட்டை மீண்டும் நீங்கள் சட்டமன்றத்தில் புதிய சட்டத்தை இயற்றி அமல்படுத்துங்கள் என்றுதான் மருத்துவர் ஐயா கேட்கிறார், டாக்டர் அன்புமணி அவர்கள் கேட்கிறார். இதை நீதிமன்றம் உங்களுக்கு ஆணையாக பிறப்பித்திருக்கிறது. இதையெல்லாம் செய்ய மறுத்துட்டு வன்னியர்களை மீண்டும் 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 தொடர்ந்து வஞ்சிக்கின்ற ஒரு இயக்கமாக திமுக தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதே போன்றுதான் அதிமுகவும் வன்னியர்களை வஞ்சிக்கிறது. இப்படி இருக்கின்ற ஒரு இயக்கத்தின் பின்னால் இருக்கின்ற வன்னியர்கள் சிந்திப்பது எப்போது? உங்களுடைய உடைமைகளை எல்லாம் புடுங்கிக் கொண்டு வெறும் கோவணத்தோடு உங்களை நடுவீதியில் நிறுத்தி உங்களை அந்த இரண்டு இயக்கங்களும் சாட்டையால் அடித்தால் கூட உங்களுடைய பிள்ளைகளை பற்றி நீங்கள் யாரும் சிந்திக்க மாட்டீங்க. கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா தான் எங்களுக்கு கடவுள்னு சொல்லிட்டு இருப்பீங்களா? உன் புள்ள, உன் பேர புள்ள, நாளைக்கு வருகின்ற அடுத்தடுத்த சந்ததிகள் எல்லாரும் நடு ரோட்டில் நின்னாலே உங்களுக்கு அவசியம் இல்லைன்னா நீங்க அங்கேயே போங்க. அப்படி இல்லை, இத்தனை ஆண்டு காலமாக நான் ஏமாந்துதான் இந்த இடத்தில் இருந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களேயானால், நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களேயானால், நம்ம தான் வீணா போயிட்டோம். நம்முடைய அடுத்த தலைமுறைகளாவது இங்கு உரிமை பெற்று வாழட்டும் அப்படின்னு திமுக அதிமுக என்ற இந்த வன்னியர் விரோத இயக்கத்தை எடுத்தெறிந்து விட்டு எல்லோரும் ஒன்றாக கூடுங்க. அடுத்தவர்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறாங்க, வாக்களிக்கல, அது தேவையே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரே ஒரு இயக்கம் தான் தமிழ்நாட்டில் வன்னியர்களின் பின்னால் நிற்கின்ற இயக்கம், வன்னியர்களின் உரிமைக்காக நிற்கின்ற இயக்கம், வன்னியர்களின் வாழ்வியலை காக்க வேண்டும் என்று துடிக்கின்ற இயக்கம். நீங்க அவர்களை நிராகரித்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கு எதிராக எல்லாரையும் திருப்பியாச்சு திமுக. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த சமூகத்தையும் திருப்பியாச்சு திமுக. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வன்னியர்களை எல்லாருமே விரோதி மாதிரி பார்க்கறான். காரணம் என்ன? வன்னியர்கள் வந்து உரிமையை கேட்கறாங்க. அவங்க தான் ஆண்ட பரம்பராச்சு, அவங்களுக்கு என்ன உரிமை அப்படின்னு ஒரு எச்சக்கலை நாய் பேசுறான். அவங்க தான் ஆண்ட பரம்பராச்சு, அவங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு அப்படின்னு சில தருதலைங்க பேசுதுங்க. ஆமாண்டா, ஆண்ட பரம்பரை தான். மன்னராட்சி காலத்துல ஆண்ட பரம்பரை. இன்னைக்கு மன்னராட்சியா நடந்துட்டு இருக்கு, மக்களாட்சி நடக்குது. அதற்கென்று ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்துல பல உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமையின் அடிப்படையில இந்த மக்களுக்கு சேர வேண்டிய பங்கீட கொடுங்கடா. இதுதான் நாங்க கேட்கிறோம். புரிந்து கொள்ள வேண்டியது வன்னியர்கள், பறையர்கள், பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னீங்கன்னா தமிழ்நாட்டில் உங்களை எதிர்க்கிறதுக்கு வேற யாருமே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் இங்க மோதிக்கிட்டு இருந்தீங்கன்னா சந்துல சிந்துபாடியே வந்தவெல்லாம் உங்களை அதிகாரம் கொள்றான். நீங்க அவன் பின்னாடி போய் ஐயா சாமி அப்படின்னு கட்டி நிக்கிறீங்க. நேற்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பட்டியல் போட்டார் இல்ல, பட்டியல் சமூகத்து மக்களின் பொட்டாக்கால் எங்க இருக்குதுன்னு பார்த்தோம்ல. பட்டியல் சமூகத்தின் மக்களின் பொட்டாக்கால் எங்க இருக்கு? 34, 33, 30. ஒரு தமிழ்நாட்டின் பூர்வீக குடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அமைச்சர் பதவி எங்க இருக்குன்னு பாருங்க. இப்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுகவினுடைய அரசுல அங்கம் வகிக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் 44 சட்டமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்கள், பறையர்கள், இரு சமூகத்தையும் சார்ந்தவர்கள். ஆனால் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அமைச்சர் பதவி என்பது வெறும் 6. வன்னியர்களுக்கு 3, பறையர்களுக்கு 3. ஆனா பிற சமூகத்தை எடுத்து பாருங்க. நேற்று எவ்வளவு பெரிய பட்டியலை டாக்டர் அன்புமணி அவர்கள் வெளியிட்டார். இதுதான் சமூக நீதியா? வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ உழைப்பவன் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பின்னு கவிஞர் வாலி தான் அந்த பாட்டு எழுதினார். வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ உழைப்பவன் சொல்லுவதெல்லாம் இங்கு சட்டமாகணும் தம்பின்னு சொன்னார். மருத்துவர் ஐயா தான் அதை சொல்லிட்டு இருக்கார். பிறர் வாழ உழைப்பவன் மருத்துவர் ஐயா. அவர் சொல்றது இங்க சட்டம் ஆச்சுன்னா மக்கள் வாழ்வாங்க. வலிமை உள்ளவன் வச்ச சட்டத்துல இப்ப நாமெல்லாம் விழுந்து கிடக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.